ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள்.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் ஆச்சி வீட்டு தோட்டத்துலேருந்து panankilangu எடுத்துகிட்டு போய் வீட்டில் வச்சு அவிச்சு சாப்பிட்றதான் பார்க்க போகிறோம். இதுலேயே ஒரு 100க்கும் மேலே கிழங்கு இருந்தது. எல்லாமே எங்கள் பெரியம்மாவுக்கு, சித்திக்கு எல்லாருக்கும் ஷேரிங் போக நாங்களும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தோம். எங்கள் சித்தி தான் அந்த பையில எடுத்து எடுத்து போடுறாங்க பாருங்கள். அந்த கொட்டை இருக்குல்ல, அதை வந்து வெட்டணுன்னா உள்ள தவுனுன்னு சொல்லுவோம் நாங்கள், சிலர் முட்டை அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது வேறு எங்கேயுமே நான் பார்த்ததே கிடையாது. எங்கள் ஆச்சி வீட்டில் மட்டும்தான் சாப்பிட்ருக்கேன். அப்படியே வெட்டி உடனே சாப்பிட்றணும், நாளானாலும் ஒரு மாதிரி ஆயிரும். இதில் எல்லாமே அவ்வளோ சத்து இருக்குது. இது சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. எப்போவுமே எங்கள் ஆச்சி வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னாடியோ அல்லது தோட்டத்துலேயோ panankilangu போட்டு வச்சுருப்பாங்க. பனை மரத்தோட விதை வந்து முளைக்கிறப்போ அந்த வேர் தான் கிழங்கு மாதிரி வருது. பனை மரத்தில் உள்ள நொங்கு பனம் பழமாக மாறி அப்புறம் அதிலிருந்து வெட்டி எடுத்தோம்னா மூணு மூணாக இருக்கும். அதை தனித்தனியாக பிரித்து வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் மணல் மேடு மாதிரி நம்ம எடுத்து அதுக்குள்ளே இந்த காய வச்சுருக்கோம்ல அந்த பனம் பழத்தை நல்லா வரிசையாக அடுக்கி வச்சுருவாங்க. அப்புறமா டெய்லியும் அதில் தண்ணி ஊற்றுவாங்க. நல்லா அமுக்கி நல்லா மிதித்து மிதித்து நல்லா இறுக வச்சு தண்ணி ஊற்றிட்டே வருவாங்க.
இந்தாங்க கிழங்கு.
3 மாதத்துக்கு அப்புறமா லைட்டாக ஒன்று மட்டும் தோண்டி எடுத்து பார்ப்பாங்க, நல்லா
ரம்யாக்கா கொஞ்சம் கொடுத்து விட்டீங்களோ?
ரம்யா கொடுக்கல, அவளுக்கு கேட்டேன்.
வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று வந்து பார்த்தாலே போதும், எல்லாமே அதே மாதிரி ஈக்குவலாக நல்லா வளர்ந்துருக்கும்.
ஆமாம், நீங்கள் எல்லாத்தையுமே
என் அளவு தானே இருக்குது.
நல்லா தானே இருந்தது லாஸ்ட்டாக வெட்டினது. இது நல்லா தானே இருக்கு. ஆனால் கொனைக்க மனைக்காவா இருக்கு.
இதெல்லாம் இதெல்லாம் மாமா ஒரு சொன்னா தெரியுமா, புழு நோய் விழுந்த கிழங்கு இப்படிதான் இருக்கும்.
புழுவா?
ஆமாம், ரெண்டு புழு கடிச்சிரும்.
ம், சாப்பிட டேஸ்ட்டாக தானே இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தோட்டத்திலேருந்து தோண்டி எடுத்தோம். இன்னைக்கு புதன்கிழமை ஆயிடுச்சு.
அவங்ககிட்ட அலைஞ்சுன்னா கோயிலுக்கு போயிட்டேனே.
நீங்கள் அஸ்வின் வருவான் அவிக்கணுன்ட்டு வச்சுருந்தீங்க.
ஆமாம், தம்பி வருவான், அவன் தான் அவங்க சாப்பிடுவான், நானும் சாப்பிட மாட்டேன்.
நம்மளெல்லாம் இந்த வீட்டில் ஒரு ஆளாக கணக்கே எடுத்துக்கிட மாட்டாங்க.
நீ எத்தனை புழு தின்னதில் கிழிச்சிடுவா. அந்தல ஒரு கிழங்கு திங்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும்.
அப்புறம் ரெண்டே ரெண்டு அவிச்சு தரணும். எல்லா வீட்லேயும் இந்த ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்க.
இந்த panankilangu வந்து திருச்செந்தூர் ஏரியாவில் உள்ள கிழங்கு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த ஏரியாவில் உள்ள கிழங்கு சாப்பிட்டு பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட் இருக்குன்னு.
அது
ஆல்ரெடி மஞ்சள் போட்டு அவிச்சு வச்ச கிழங்கு மாதிரி இருக்கு.
ஒன்று விளையணும் பிஞ்சு கிழங்கு ஆச்சி அதுக்குள்ளே பிடிங்கிட்டா.
இது ஆச்சி போட்டது கிடையாதுல்ல.
ஆச்சி போட்டலாம், அது அந்த
அவங்க
பிடுங்கினது. அது கொஞ்சம் விளையணும். இன்னும்
திருப்பி மண்ணை மூடி வச்சா அது பாட்டுக்கு வளருமா?
பிடுங்கின வரையுமே எப்படி விளையும்?
ம்,
பிடுங்கியாச்சு இல்லை,
இல்லை, அதான் மண்ணில் தோண்டி பார்க்கும்போது
அப்படி போகுது. ஆமாம், விளைய ஒரு கிழங்கு பிடுங்கிட்டு விளையலைன்னா மூடி வச்சிருக்கணும்.
திருப்பி மூடி வச்சிரு.
ஆமாம்,
ஆ, அவன் வர இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? நம்ம சாப்பிட வேண்டியதான்.
நாங்கள் நியூ இயர் ஒட்டி எங்கள் ஆச்சி ஊருக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறமா பொங்கல் வேற வரப்போகுது. மறுபடியும் எப்போ ஊருக்கு வர்றதுன்னு தெரியல. அதனால எல்லாத்தையுமே தோண்டி எடுத்துட்டோம். அன்னைக்கு வந்து ரொம்ப முத்தலை, பிஞ்சு கிழங்கா தான் இருந்தது.
கிழங்கு பெருசாக இருக்கும் இங்கே தட்டில் விளைஞ்சுன்னா பெருசு பெருசாக இருக்கும்.
ஆனால் அதுவும் நல்ல டேஸ்டாக இருந்தது.
இவ்வளோ கிழங்குக்கு இவ்வளோ உப்பு.
இடையில இந்த அருவமனை என்ன பண்ணிட்டு இருக்கு?
ஆச்சி ஊருக்கு நாங்கள் அன்னைக்கு குளத்துக்குலாம் போய் செம்ம ஜாலி என்ஜாய் பண்ணோம்.
கிட்ட தள்ளி வைங்க.
எங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாரும் அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க.
ஆ,
ஆற்றுல குளிச்சு மீன்லாம் பிடிச்சி அந்த வீடியோலாம் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலன்னா வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். சென்டராக கட் பண்ணிட்டோன்னா உள்ள ஒரு பீலி இருக்கும். அதை சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை இப்படி விரிச்சோன்னா விசிறி மாதிரி ஆகும். அதை வச்சு விளையாண்டுட்டு இருப்போம். இது வந்துட்டு நம்ம 1 வீக் கிட்ட ஆயிருச்சு அப்படின்னா வேஸ்ட்டாக போயிடும். அதனால என்ன பண்ணுவாங்கன்னா சென்டரில் கட் பண்ணி அப்படியே சொலவுல காய போட்டு வச்சிருவாங்க. அது 1 வீக் வரைக்கும் அப்படியே இருக்கும். எப்போனாலும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கொஞ்சம் ஹார்டாயிரும். அப்படி ரொம்ப ஹார்ட் ஆயிருச்சு அப்படின்னா அதை நல்லா இடிச்சு அதில் இஞ்சிலாம் போட்டு செஞ்சு தருவாங்க. அப்படி உருண்டை பிடிச்சி தருவாங்க. அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஆச்சி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் லீவ் விடுவோம்ல, அப்போ போகும்போது செஞ்சு தருவாங்க. இது வந்து இப்போதான் சீசன், இந்த பொங்கல் டைம்ல தான் கிழங்கு நிறைய வரும். பஸ் ஸ்டாப்ல அப்புறம் டோல்கேட்லலாம் போனோம்னா நிறைய பேர் கட்டுக்கட்டா அப்படி கட்டி வச்சிருப்பாங்க, சேல் பண்ணிட்டு இருப்பாங்க.
அவ்வளோதானா?
5 ஆமாம் 10 நிமிஷம்.
5 விசிலா?
ஆமாம், 5 விசில் எடுத்து ஆஃப் பண்ணிடணும்.
பனங்க அவிக்கிறதுக்குள்ள கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த கிழங்கெல்லாம் உள்ளே போட்டுட்டு உப்பு மஞ்சத்தூள் போட்டு குக்கர் மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் விட்டா போதும். ஒரு சில கிழங்கு ரொம்ப முத்தி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 6 விசில் விட்டுட்டு எடுத்துடலாம். குக்கரை ஓப்பன் பண்ண உடனே வீடு ஃபுல்லாக அவ்வளோ ஒரு வாசனை.
வா, வாசனை
சாப்பிடாமலே அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு ஃபீல் பண்ணிடுவோம். அப்படி ஒரு வாசனையாக இருக்கும். ஒரு சிலர் வந்து மஞ்சத்தூள் அப்புறமா காரத்துக்கு கொஞ்சம் வத்தப்பொடியும் சேர்த்துக்கிறாங்க.
அவி இருக்கா? சரி, அவி பறக்கலையா?
நாங்கள் அந்த மாதிரிலாம் சேர்க்க மாட்டோம்.
பறக்குது பறக்குது,
வெறும் மஞ்சத்தூள் உப்பு மட்டும்தான். இன்னும் நிறைய பேர் வெறும் உப்பு மட்டும் கூட சேர்ப்பாங்க. அதனால அந்த கிழங்கு எஃபெக்ட்ல தான் இருக்கும் மஞ்சத்தூள் சேர்க்காமலே.
ஆவி பறக்குது.
ஆனால் மஞ்சத்தூள் சேர்த்தோன்னா இன்னும் வாசனையா இருக்கும்.
கையை அப்படியே உள்ள விட்டு
மஞ்சத்தூளும் உடம்புக்கு ரொம்ப நல்லது.
அள்ளிட்டாங்க. அவ்வளோதான். வந்துட்டான் அஸ்வின்.
5 பங்கு வச்சிருக்கா. 5 6 பங்கா?
உங்களுக்கு panankilangu எவ்வளோ பிடிக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
6 பங்கு.
நீங்கள் panankilangu சாப்பிட்ருக்கீங்களா?
அக்காவுக்கு, சித்திக்கு, பெரியம்மாவுக்கு, மாமாவுக்கு, எனக்கு.
panankilangu சாப்பிட்டு எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.
அப்படி.
Thank you so much for watching friends. Keep watching, stay connected.